ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். என்னது, கீசா பிரமிடு கீழே வந்து அவ்வளோ பெரிய நகரத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்களா? அங்கே அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ மான்யூமெண்ட்ஸு, அவ்வளோ நம்ம கிட்ட இருந்து மேபி மறைக்கப்பட்ட அல்லது புதுசாக நம்மளுடைய முன்னோர்கள் யூஸ் பண்ண நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே கொட்டி கிடக்குதா அப்படின்னு கேட்டோம்னா, வெல், இந்த மாதிரியான ஒரு ஸ்பெக்குலேஷனை தான் வந்து இத்தாலியை சேர்ந்த ஒரு ரிசர்ச் குழு வந்து கிளப்பி விட்டுருக்குறாங்க. அண்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி கீசா பிரமிடு கீழே, அதுவும் குறிப்பாக கெஃப்ரேன்னு சொல்லப்படுற ஒரு பிரமிடு கீழே ஒரு ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரக்சரே இருக்குது. ஸோ அதை வந்து நாங்கள் வந்துட்டு ஒரு சில பல ஒரு டெஸ்டிங் மூலமாக கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அதை மேற்கொண்டு ஆராய்ச்சி பண்ணால் மிகப்பெரிய ஒரு ரிவீல்லாம் மட்டும் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வித் that நம்ம வந்து இந்த இன்ட்ரோவை முடிக்கிறோம். ஸோ இது உண்மையா பொய்யா, முதல்ல அந்த பிரமிடை பற்றி நிறைய விஷயங்கள் அமானுஷ்யமாகவே இருக்குது, அது ஏன் அப்படின்றதெல்லாம் கலெக்டிவாக பார்த்துட்டு நம்ம அப்படியே ஒரு பிரமிட் வீடியோவாக அதை வந்து மாற்றிடலாம். ஸோ பிரமிடை பற்றி ஆர்வம் உள்ளவர்கள், இந்த அண்டர் கிரவுண்ட் சிட்டியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவர்கள் இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? நம்ம இந்த ரிசர்ச் அந்த விஷயங்கள்லாம் போகிறதுக்கு முன்னாடி பொதுவாக பிரமிடை பற்றி சில விஷயங்கள் பார்த்துட்டும் தெரிஞ்சுட்டும் வந்துடலாமே. இந்த உலகத்தில் பிரமிட் அப்படின்ற விஷயங்கள் ரொம்ப வந்து பழமையான கட்டிடங்கள்ல இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். குறிப்பாக முக்கால்வாசி இந்த பிரமிட்லாம் எதுக்கு யார் என்னவா வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா, மேபி நான் யாரோட ஃபீலிங்ஸும் ஹர்ட் பண்ணுறதுக்காக அதை நான் சொல்லலை. பேசிக்காக பிரமிட் அப்படின்றது மோஸ்ட் ஆஃப் the ஒகேஷன்ஸில் ஒரு சுடுகாடாக தான் இருந்திருக்கு. ஏன்னா இறந்து போனவங்களை அங்கே வச்சு அந்த பெட்டியில் போட்டு வச்சு அது மேலே ஒரு பெரிய ஒரு டூம் மாதிரி எழுப்பி ஒரு ஒரு சுடுகாடு மாதிரி தான் வந்து பிரமிடை வந்து வச்சிருந்துருக்காங்க. அண்ட் அதை அப்படியே விட்டுற முடியாது, இது வெறும் சுடுகாடு தான் விட்டுரும். ஏன்னா அதில் நிறையா தேவைப்படுற விஷயங்கள் நிறையா அது உள்ள இன்னும் ஹிடன் லேயர்ஸ்லாம் இருக்குது. பட் எனிவேஸ் நம்ம ஒரு காமன் ஒரு பார்வையில் பார்க்கலாமே. பேசிக்காக பிரமிடுன்றது ஒரு சுடுகாடு மாதிரி தான் இல்லையா? சரி, ஓகே, என்னடா சுடுகாடு அப்படின்னு சொன்னாலுமே இதில் ஆச்சரியமூட்டும் வகையில் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. நம்ம நார்மல் சுடுகாட்டுக்கும் அதுக்கும் என்னடா டிஃப்ரென்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பேசிக்காக என்ன பண்ணுவோம், சுடுகாடுனா பேசிக்காக தோண்டி போடு உள்ள பொட்டியை போடு போதா கிளம்பு பை பை அப்படின்னு மிஞ்சி போனால் ஒரு கல்லை வச்சுட்டு பேரை போட்டு போயிடுவோம்ல. ஆனால் அங்கே இஜிப்தியன் மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட அந்த பிரமிடில், இதுவும் நம்ம படிச்சிருப்போம் நினைக்கிற ஹிஸ்ட்ரி புக்ஸ் எல்லாமே, யாரோ ஒரு பெரிய அரசரோ இல்லை ஒருத்தவங்க இறக்கும்போது அவங்க அவங்க லைஃப் லாங் அவங்க கூட ட்ராவல் பண்ண, அதாவது அல்லது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சில விஷயங்களை அவங்களோடய சேர்த்தி அந்த பொட்டியில் போட்டு அமுச்சு வச்சிருவாங்க. மெயின் ரீசன் அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அந்த எஜிப்தியன் கல்ச்சரில் அவங்க ரொம்ப நம்பினது ஆஃப்டர் லைஃப், அதாவது இறப்புக்கு அப்புறம் அடுத்த வாழ்வு, மறுஜென்மம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது மேலே ரொம்ப நம்பிக்கை கொண்ட ஒருத்தவங்களா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதனால இந்த ஜென்மத்தில் எதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதோ அதெல்லாம் அவங்களுக்கு அடுத்த ஜென்மத்திலையும் போய் சேரணும் அப்படின்றதுக்கோசம் அதில் அவங்களோடய வச்சு புதைச்சு, இந்தாப்பா நீ சந்தோஷமா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சதாக சில கோட்பாடுகள், குறிப்புகள்லாம் வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி பிரமிடோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கனாலே ரொம்ப வந்துட்டு பயங்கரமாக இருக்கும். குறிப்பாக அந்த கீசா, கெஃப்ரே இந்த பிரமிட்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா. நான் இதை வந்து கிளாரிஃபை பண்ணிடுறேன். கீசான்றது இடம், அந்த பிளேஸ் பேர் கீசா. அதுக்குள்ளே நிறையா சப் பிரமிட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதில் ஒன் ஆஃப் the pyramid தான் கெஃப்ரே பிரமிடு. நம்ம கலெக்டிவாக கீசான்னு பார்ப்போமே. ஸோ அந்த giza pyramid இந்த இடங்கள் எல்லாமே மெயினாக பார்த்தீங்கன்னா சுற்றியும் எந்த ஒரு மலையோ மலை பிரதேசம் அந்த மாதிரியோ இல்லை இது கல்லெல்லாம் நிறையா கொட்டி கிடக்கிற மாதிரி இடமோ எதுவுமே இருக்காது. சேம் வித் தஞ்சாவூரில் நம்ம இருக்கிற நம்மளுடைய அந்த ராஜராஜ சோழன் கட்டப்பட்ட அந்த கோவில், தஞ்சை பெரிய கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயுமே பெருசாக சுற்றி மலை எதுவுமே இல்லை. இப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பக்கத்துலையுமே எப்படி அவ்வளோ பெரிய கற்களை வச்சு அவ்வளோ கல்லை வச்சு, ஏன்னா பிரமிடுன்றதும் ஃபுல்லாக கல்லால் தான் கட்டப்படுச்சு இல்லைங்களா. ஏன்னா அப்படியே இருக்கும், பிரமிட் ஷேப்பில் இருக்கும், கல்லு கல்லாக தான் ஃபுல்லாகவே இருக்கும். அவ்வளோ வெயிட்டான கல்லை எப்படி மேலே வரைக்கும் எடுத்துகிட்டு போய் கட்டினாங்கன்றது இங்கேயும் டவுட்டு தான். அங்கேயும் டவுட் இல்லை, இங்கேயும் ஒரு எக்ஸ்கிளமேட்ரி மார்க் தான், அங்கேயும் ஒரு எக்ஸ்கிளமேட்ரி மார்க் தான். ஏன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா சுற்றி எந்த ஒரு மவுண்டெயினோ அல்லது பாறை இருக்கிற இடமோ எதுவுமே இருக்காது. அப்படி இருக்கும்போது எங்கிருந்து கொண்டு வந்து எத்தனை பேர் இதை வந்து கட்டி எப்படி இங்கேருந்து மேலே ஏற்றின்னு போய் ஒன்றுமே புரியலையே. இத்தனைக்கும் எல்லாமே மேன்மேடு ஆக சொல்லப்படுது. ஏன்னா அப்போ எதுவும் மிஷினரிஸ் எல்லாம் இருந்த மாதிரி தெரியல இல்லைங்களா. கண்டிப்பாக மனுஷங்க தான் மேலே ஏற்றிட்டு போயிருக்கணும். அல்லது நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கிற இன்னொரு தியரி படி பார்க்கணும்னா இது வந்து ஏலியன்ஸ் அல்லது அனுனாக்கிஸ், இவங்க வந்து நம்மளை விட சுப்பீரியர் பீயிங்ஸ். ஸோ இவங்க வந்து இவங்களோட ஹெல்ப்பால் தான் இந்த மாதிரி பிரமிடு ஆர் வாடவர். நம்ம ராஜராஜ சோழன் அவரோட கதையை பார்க்கும்போது கூட அவருக்கும் ஏலியன்ஸுக்கும் சில கான்டாக்ட்ஸ்ல இருந்ததாகவும் சில வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். அது உண்மையா பொய்யான்றது நமக்கு தெரியல. பட் எனிவேஸ் அந்த மாதிரி அங்கேயும் இருக்குது. ஸோ ஒருவேளை நம்மளை விட சுப்பீரியர் பீயிங்ஸ் அவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணி இந்த பிரமிட்லாம் கட்டினாங்களா, அல்லது மனிதர்களே நம்ம வந்து சுப்பீரியராக தான் இருந்தோம், காலப்போக்கில் வந்துட்டு அது ஏதோ ஒரு ரீசன்னால அதெல்லாம் அழிஞ்சு போயிட்டு இப்போ நம்ம வந்து நம்ம எப்படி சொல்றது, எப்பவுமே சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது நம்ம வந்துட்டு முன்னோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மேபி நம்ம இதோட அட்வான்ஸாக இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பெரிய பேரழிவு நடந்து அதெல்லாம் அழிஞ்சு போய் திருப்பியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு நம்ம மேபி இங்கே வந்திருக்கலாம். Who knows? ஏன்னா கிட்டத்தட்ட 4500 வருஷத்துக்கு முன்னாடின்றது போது என்ன நடந்திருக்கலாம் இல்லையா. ஸோ ரைட், ஓகே. அப்படி இருக்கும்போது மோஸ்ட் ஆஃப் தம் என்ன சொல்றாங்கன்னா பிரமிடு வந்து உள்ள இருந்து கட்டப்பட்டிருக்கு. அது வெளியில கல் வச்சுட்டு போனாலுமே வந்துட்டு உள்ள நல்லா ஒரு லேயர் வச்சு அது அழகா வந்துட்டு உள்ள போய் வந்துட்டு படிகள்ல ஸ்லாப்லாம் வச்சு அது மூலமா தான் பிரமிட் கட்டப்பட்டுச்சு. அதனால தான் வந்துட்டு உங்களால அவ்வளோ பர்ஃபெக்டா அவ்வளோ வந்துட்டு எப்படா கட்டினாங்கன்னு கேட்குறோம் இல்லையா, அதெல்லாம் உள்ள இருந்து கட்டினால தான் சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி குறிப்பா அந்த கிசா பிரமிட்ல அது ஒரு பாலைவனம் பகுதி இல்லைங்களா, என்னதான் வெளியில அவ்வளோ குளிர், நைட்ல குளிராக இருக்கும்ல, ஸோ காலைல வெயில் கொளுத்தும் ஆப்வியஸாக எல்லாருக்கும் தெரியும், காலைல மதியம் எல்லாமே டே டைமில். ஸோ அப்படி இருக்கும்போது உள்ள இந்த பிரமிட்குள்ள ஸ்ட்ரக்சர்ஸ்குள்ள எப்பவுமே ஒரு 20 டிகிரி செல்சியஸ் அந்த டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி கட்டப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த ஏர்லாம் வந்து போய் ஒரு ஒரு அந்த 20ன்ற ஒரு ஃப்ரேமை வந்துட்டு கரெக்டாக எப்படி பிடிச்சி அந்த காலத்துலேயே பண்ணாங்கன்னு தெரியல. இன்ஃபேக்ட் நிறைய அதை தோண்ட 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 இப்போ இருக்கிற நம்மளோட அப்போ நல்லா தானே இருந்திருக்காங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுவும் பெரிய ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். சரி, ஓகே, இதெல்லாம் செட்டன் இல்லைங்களா. இப்போது நம்ம வந்துட்டு மெயின் மேட்ருக்கு வருவோமே.
இப்போது இத்தாலியில் இருக்கிற ஒரு ரிசர்ச் குரூப்ஸ், அதுவும் வந்துட்டு அவர் பேர் ஏதோ மலங்காவா, எஸ் மலங்கா அப்படின்னு சொல்லப்படுறவருடைய தலைமையில் ஒரு குரூப் வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. என்ன ஆராய்ச்சி பண்ணுறாங்கன்னா, இந்த சேட்டலைட் இமேஜ்லாம் வச்சு இந்த ஸ்கேன்லாம் எடுத்து பார்க்கும்போது, I think radar scan நினைக்கிறேன். ஸோ அதை வச்சு ஸ்கேன்லாம் பண்ணி பார்க்கும்போது அவங்க சில பல டெக்னிக்லாம் யூஸ் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த கெஃப்ரே பிரமிடு கீழே மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. அதுவும் கிட்டத்தட்ட குறிப்பாக 2100 அடி அவ்வளவு ஹைட்டுக்கு வந்துட்டு 8 சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 2000 அடினா போர் கூட அவ்வளோ அடி போட மாட்டோம். ஸோ அந்தளவுக்கு அவ்வளோ டீப் இன் இடத்துக்குள்ள. ஸோ அந்தளவுக்கு கீழே ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ ப்ளஸ் நிறையா வந்துட்டு இன்னும் சில ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கிற மாதிரியும் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு தெரிய வருது. வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஃபண்டிங்கோ வேறு ஏதாவது விஷயம் கிடைச்சதுன்னா எங்களால் இது இன்னும் டீட்டெயிலாக சொல்ல முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை ஒரு சில பேர் வந்துட்டு அப்படியா, ஓ my God அப்படின்னு வாயை பொளந்தாலுமே மெஜாரிட்டி ஆஃப் the people என்ன சொல்கிறாங்கன்னா, அதுவும் கவர்மெண்ட் சைட்லலாம் வந்துட்டு அப்படிலாம் இல்லை ராஜா, அங்கே அப்படிலாம் எதுவுமே இல்லை, நாங்கள் ஆல்ரெடி வந்து ஆராய்ச்சிலாம் பண்ணி பார்த்தாச்சு, எங்களுக்கு ஒன்றுமே வந்து தென்படலை, உங்களுக்கு மட்டும் எப்படி தென்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட் வந்து போயிட்டு இருக்குது. இருந்தாலும் அந்த எஸ்கவேஷன் குரூப் அந்த மலங்கு அவரோட தலைமையில் வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஐ மீன் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இவ்வளோ ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது, கீழே வந்து அவ்வளோ ரூம்ஸ் மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பிரமிடு கீழே ஒரு புதஞ்சு போன ஒரு பெரிய ஒரு சிட்டியே இருக்குது. அங்கே அவ்வளோ மக்கள் வாழ்ந்த அந்த தடயங்கள், நம்மளோட ஹிஸ்ட்ரியெல்லாம் எப்படி வந்து ஃபார்ம் ஆச்சுன்றதுக்கான நிறையா ஆதாரங்கள், நிறையா மான்யூமெண்ட்ஸு, நிறையா புதையல்கள், அதே மாதிரி அந்த காலத்து மக்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு ஆதாரங்கள், சாட்சிகள்னு எல்லாமே அதுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. இதை மேபி ஒரு கெஸ்டில் சொல்லலாம். பட் எனிவேஸ் அவங்களுடைய அந்த இமேஜ்னு ஒன்று வந்து கொடுத்துருந்தாங்க. அதை பார்க்கும்போதும் அது எந்த அளவுக்கு நம்பும்படியாக சொல்லிருக்க மாதிரி எனக்கு தெரியல. பட் எனிவேஸ் இதுதான் அவங்க சொல்கிற ஒரு விஷயமாவும் இருந்திருக்கு. இதை வச்சு ஸ்டேட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா மேபி தெரில இருக்கலாம். அதே மாதிரி நம்ம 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 கோயில் இருக்கு இல்லைங்களா, தஞ்சை பெரிய கோயில், அந்த அங்கேயுமே நிறையா ஒரு மர்மங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது வந்து அதுவும் கீழே தான், அந்த கோயிலுக்கு கீழே தான் நிறையா சுரங்கப்பாதைகள் இருக்குது, நிறையா வந்துட்டு தெரியாத ஒரு சீக்ரெட் பேசேஜஸ் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் இன்னும் அது அப்படியே காலப்போக்கில் அப்படியே வந்து அழிஞ்சு போச்சு, அது மறைஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ மேபி இதுதான் போயிட்டு இருக்கு. இன்னும் யாரும் முடிவாலாம் சொல்லலை, இது அங்கே இருக்குன்னுலாம் யாரும் சொல்லலை. பட் இன்னும் ஆராய்ச்சிகளும் பேச்சுவார்த்தைகளும் போயிட்டு இருக்குது. மேபி இதை பற்றி அடுத்தது அப்படியே தான் நம்ம வந்து பேசலாம். பட் அதுக்கு முன்னாடி கடைசியாக அந்த வீடியோ முடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட ஒரு விஷயம் ரொம்ப நாளாக மைண்டில் ஓடிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் தான். எனக்கு பர்சனலாக நான் பிலீவ் பண்ணுறது, கண்டிப்பாக எப்படி அந்த ஃபுட் செயினில் மேலே மேலே வரோம் இல்லைங்களா, ஆப்வியஸாக ஃபுட் செயினையும் வந்து கம்பேர் பண்ண முடியாது தான். பட் நான் ஃபீல் பண்ணுறது மனுஷங்களை விட சுப்பீரியர் பீயிங்ஸ், எய்தர் நம்ம ஏலியன்னு சொன்னாலும் சரி, அல்லது கடவுள்கள்னு சொன்னாலும் சரி, இல்லை நம்ம கிரீக் மெத்தாலஜியில் பார்க்குற மாதிரி பெரிய பெரிய அரசர்கள், அவங்களுக்கு மேலே இருக்க டெமி காட்ஸ் அப்படி சொன்னாலும் சரி, கண்டிப்பாக அவங்களாம் வந்து ஒரு காலத்தில் இங்கே வாழ்ந்துருக்கிறாங்க, அல்லது மனிதர்களே கூட அப்படி இருந்திருக்கலாம். ஸோ அதுதான் என்னுடைய தியரியாக நான் வந்து எடுத்துகிட்டு வரேன். ஸோ அப்போது அவங்களாம் அவ்வளவு ஒரு ஃபியூச்சரிஸ்டின்னு சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு திறமைகளோட அவ்வளோ ஒரு சக்திகளோட இருந்திருப்பாங்க, இருந்திருக்கலாம். அது காலப்போக்கில் மேபி என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியல, அதெல்லாம் அழிஞ்சு போய் இப்போ திருப்பி நம்ம வந்து சயின்ஸு டெக்னாலஜின்னு சொல்லிட்டு வேற ஒரு ரூபத்தில் கிட்டத்தட்ட அதை நோக்கி போயிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது what ever ப்ரெசென்ட்டில் நம்ம கட்டுறதோ ப்ரெசென்ட்டில் இப்போ நம்ம பண்ணுறதோ இதை விட பாஸ்டில் அவங்க தேவர் வே அஹெட்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக நம்ம இந்தியாவில் இருந்த அந்த நலந்தா லைப்ரரி, அதை மட்டும் இந்த பிரிட்டிஷ்காரனுங்க அழிக்காமல் போயிருந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நிறையா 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 வந்துட்டு நம்ம ஹிஸ்ட்ரியோ அல்லது நமக்கு தேவையான இன்னும் டெக்னாலஜிக்கலாக அட்வான்ஸ்மெண்ட்ஸோ நிறையா அதில் இருந்திருக்கும். பட் அதை நாசம் பண்ணிட்டு போயிட்டாங்க. பட் எனிவேஸ் ஃபைன், நம்ம அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நலந்தா யூனிவர்சிட்டி நிஜமாவே வந்து பேசப்பட வேண்டிய ஒரு டாபிக், நம்மளுடைய ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம். இன்ஃபேக்ட் எனக்கு ரொம்ப நாளாக இந்த ஒரு இதே வந்திருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து ஒரு சண்டை. இப்போ இந்தியா ஒரு கிரிக்கெட் மேட்ச்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் பாகிஸ்தானையும் போட்டு தான் நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு எனிமி, இவன் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பங்காளி சண்டை மாதிரி வந்து நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருப்போம். ஆனால் லைக் ஹிஸ்ட்ரி படி அல்லது ஒரு நியாயப்படின்னு சொல்லாமல் அப்படி கூட சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது நமக்கும் இங்கிலாந்துக்கும் தானே அந்த ஒரு போட்டி இருந்திருக்கணும், அல்ல அந்த ஒரு உடமாடன்னு அந்த இருந்திருக்கணும் இல்லையா? ஏன்னா இங்கிலாந்து தானே பேசிக்காக இங்கே வந்து எல்லாத்தையும் சுரண்டிக்கிட்டு, ஆப்வியஸாக பாகிஸ்தான்லேயும் சுரண்டிக்கிட்டு நம்மளை ஏமாற்றி இங்கேருந்து எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போனது இங்கிலாந்து தானே. நம்மளை ஆட்சி பண்ணுறதும் இங்கிலாந்து தானே, அவ்வளோ ஹண்ட்ரட்ஸ் அண்ட் 200 இயர்ஸ்க்கு கிட்டத்தட்ட. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம பங்காளி பாகிஸ்தான் ஆப்வியஸாக நிறையா வாய்க்கா தகராறு இருந்திருக்கு. பட் அதெல்லாம் விட்டுட்டு எனக்கு தெரிஞ்சு மேபி இங்கிலாந்துக்கும் நமக்கும் அதுக்குன்னு போய் சண்டை போடலாம் சொல்ல வர ஜஸ்ட் எனக்கு தோணுன ஒரு விஷயம் ரொம்ப நாளாக மைண்டில் இருந்துச்சு. நம்ம நியாயப்படி இங்கிலாந்து மேட்ச் தான் நம்ம வந்து வெறித்தனமாக பார்க்கணும்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.